Bigg பாஸ்ல கிஸ் எல்லாம் அடிக்கிறாங்க, விஜய் சேதுபதி சீக்கிரமே போயிடுவார். இந்த மாதிரி இப்போது பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேறின பிரவீன் காந்தி அவர்கள் கொடுத்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் தன்னை அவமானப்படுத்துகிற வகையில் விஜய் சேதுபதி அவர்கள் பேசினது குறித்தும் பிரவீன் காந்தி அவர்கள் காட்டமாக பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் அவர் என்னை விட ஜூனியர், நான் தான் அவருக்கு சீனியர். ஆனால் இந்த பிக் பாஸ் வீட்டில் வேணால் அவர் எனக்கு சீனியராக இருக்கலாம். ஸோ அதுக்காக அவர் என்னால் எதிர்த்து பேச முடியாத ஒரு நிலமையில நான் இருக்கிறேன். இருந்தாலும் அவர் ஒரு வயசில் மூத்தவனை இந்த மாதிரி அவமானப்படுத்துகிற வகையில் பேசுகிறது, அதுவும் நான் அவர் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு அவருக்கு சீனியராக இருக்கேன். ஸோ இந்த மாதிரி என்ன அவர் அவமானப்படுத்துகிற வகையில் பேசுகிறது எல்லாமே கொஞ்சம் கூட சரியே இல்லை, அவருக்கு பக்குவம் பத்தாது. இந்த மாதிரி விஜய் சேதுபதியை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கழுவி ஊற்றிருக்கிறாரு பிரவீன் காந்தி அவர்கள். அதே போல் இந்த பிக் பாஸ் வீட்டில் கிஸ் அடிக்கிறது எல்லாமே ரொம்ப சர்வ சாதாரணமாக நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது குறித்துமே அவர் பயங்கர காட்டமாக வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஈவன் இரு இவருமே பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்துட்டு அரோரா கிட்ட சொல்லியிருப்பார், நீயும் நானும் லவ் கண்டென்ட் கொடுத்தா மக்கள் எல்லாம் நல்லா விரும்பி பார்ப்பாங்க அப்படிங்கிற வகையில் பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய வகையில் வந்துட்டு இவர் பேசியிருப்பார். ஸோ இவரே இப்போது கிஸ் அடிக்கிறத பற்றிலாம் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் ஒரு பக்கம் இவரை பேசினாலும், கண்டிப்பாக இந்த பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் ஆக்டிவிட்டீஸ் நிறையவே நடந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த Bigg Boss season Aurora, Aadhirai, F J, so இந்த மாதிரியான போட்டியாளர்கள்னாலேயே தமிழ் பிக் பாஸையே நிறுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கைகள் கூட எடுக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸ் தான் இப்போ வெளியே அதிகமாகவே இருக்குது. ஸோ எனிவே இந்த பிக் பாஸ் சீசனில் இந்த மாதிரியான ஒரு சில போட்டியாளர்கள் பண்ணுற ஒஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.